உடற்பயிற்சி செய்வதற்கும் சத்துக்கள் வேண்டும். தினமும் உடற்பயிற்சி செய்பவர்கள் இந்த உணவுகளை மறக்காமல் சாப்பிடுங்க. உடல் ஆரோக்கியமாகவும் தசைகள் வலிமையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மில் பலர் தினமும் உடற்பயிற்சி செய்கிறோம். ஆனால் வெறும் உடற்பயிற்சியால் மட்டுமே தேவைப்படும் ஆற்றலும் வளர்ச்சியும் கிடைக்காது. அதற்கு உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த உணவுகளும் அவசியம். குறிப்பாக தினசரி உடற்பயிற்சி செய்யும் நபர்கள் எந்த உணவுகளை தவறவிடாமல் எடுத்துக்கொள்வது முக்கியம் என்பதை பற்றியே இப்பதிவில் பார்ப்போம். முட்டையில் வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் கே உள்ளது. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும். எனவே தினமும் இரண்டு அவித்த முட்டை சாப்பிட மறுக்காதீர்கள். இறைச்சி உடலுக்கு தேவையான அதிக அளவு கொழுப்பு சத்து உள்ளது. எனவே உடற்பயிற்சி செய்பவர்கள் குறிப்பிட்ட அளவு இறைச்சி எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. தினமும் உடற்பயிற்சி செய்பவர்கள் ஊற வைத்த பாதாம் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். ஏனெனில் பாதாம் உடலில் அதிகமான வைட்டமின்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இதனால் உடற்பயிற்சி செய்யும் போது வலிமை பெற முடியும். தயிர் என்பது புரோட்டீன் மற்றும் பாக்டீரியா கலந்த உணவாகும். இது செரிமானத்தை மேம்படுத்துவதோடு உடலுக்கு தேவையான கால்சியம் மற்றும் வைட்டமின் பி டுவெல் வழங்கும். நீண்ட நேரம் ஆற்றல் தரும் கார்போஹைட்ரேட்டுகள் கொண்ட ஓட்ஸ் உடற்பயிற்சிக்கு முன் சாப்பிட சிறந்த உணவாகும். இது நரம்புகளுக்கு வலிமை அளிக்க உதவுகிறது. இயற்கையான இனிப்பு பொருளாக இருக்கும் நாட்டு சர்க்கரை உடலில் இரத்த சுழற்சி சரியாக இருக்க உதவுகிறது. உடற்பயிற்சிக்கு பின் சக்தி தரும். கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ள இந்த வகை உணவுகள் உடலுக்கு நிலையான சக்தி வழங்கும். புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த பச்சை பயிறு தசைகளின் வளர்ச்சிக்கு தேவையான நன்மைகளை வழங்குகிறது. வாழைப்பழம் பாடி பில்டர்களுக்கான சிறந்த உணவுகளில் ஒன்றாகும். இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ளதால் அது அவர்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். புரோக்கோலி பச்சை காய்கறிகளில் ஒன்றாகும். இதில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளதால் உடற்பயிற்சி செய்பவர்களின் ஆயுளை நீட்டிக்கிறது. மேலும் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது. மெதுவாகவும் மன அழுத்தம் இல்லாமல் உடற்பயிற்சி செய்வது போல் அதற்கேற்ற உணவுகளையும் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வது முக்கியம். மேலே கூறப்பட்டுள்ள உணவுகள் உங்கள் உடற்பயிற்சிக்கு ஆற்றலை தருவதோடு மட்டுமல்லாமல் தசைகளின் வளர்ச்சிக்கும் உடலின் சக்திக்கும் அடிப்படையாக அமைகின்றன. எனவே உங்கள் உடற்பயிற்சி பயணத்தில் இந்த உணவுகளை தவறாமல் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.